அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்க பிரதர், பிரச்சனைன்னு என் காதுக்கு வந்துட்டா உன்னோட ஏரியா இல்லை, உன் அப்பனோட ஏரியாவிலையும் வந்து தூக்குவேன். போதுமா? டேய், யார் யாரை தூக்குறாங்கன்னு இப்போ பார்க்கலாம்டா. டேய், எல்லாரும் சேர்ந்து இவனை தூக்குங்கடா. ஆஹா.
A few moments later.
ஆடா, எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டான்பா. என்னங்க தம்பி ஸ்பெஷல் டீ? ஆஹா, அடி கொடுத்ததும் ஸ்பெஷல் டீ. ஏப்பா, எதுக்காக ஒன்று அடிச்சானா? நம்ம தான் தூக்குறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே, அதுக்கு தான் வந்து சண்டை போட்டுட்டு போகிறாங்க. இந்தாங்கப்பா டீ. ஏம்மா, பைரவனுக்கு பால் வச்சியாம்மா? நாய்க்கு என்னப்பா அவசரம்? முதல்ல நீங்கள் குடிங்க. பைரவன் குடிக்காம நான் எப்பம்மா குடிச்சிருக்கேன்? ஏப்பா, அந்த நாய்க்கு ஏப்பா ரொம்ப இடம் கொடுக்குறீங்க? அது நாய் இல்லைம்மா, உன்னோட அம்மா. என்னப்பா சொல்கிறீங்க? நாய் என்னோட அம்மாவா? அப்போனா நான் நாய்க்கு தான் பிறந்தேனா? அப்படி சொல்லலம்மா, உங்கள் அம்மாவோட நினைவா இருக்கிறதுனால அப்படி சொன்னேன். நாய்னாலே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இந்த நாயை பார்த்தா சுத்தமாக எனக்கு பிடிக்கலப்பா. போனால் போகுதேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி போனால் ரொம்ப பில்டப் கொடுக்குறீங்களேப்பா. நீங்கள் தான்ப்பா என்னோட உயிர். எனக்கு நீங்கள் மட்டும்தான் முக்கியம். உங்களுக்கு நாய் முக்கியம்னா நீங்கள் நாயை பார்த்துக்கோங்க. பைரவா, ஆஹா, பைரவான்னு கூப்பிட்டதுமே என்ன பாசத்தோட வருது பாரும்மா மஞ்சு. பைரவன் உன்னை பார்த்து பயப்படுறான். வாடா வாடா பைரவா, இந்த பால் ஊத்துறேன், முதல்ல குடி. அப்பாடா, பைரவன் பால் குடித்தாதான் எனக்கு நிம்மதி. குடிச்சு முடிச்சிட்டு அப்படியே தலையை நிமித்தி என்ன பாசமாக என்ன பார்க்குறான். அருவு கட்டவனே, வைக்கிறது தண்ணி பால், இதுக்கு இவ்வளோ திட்டு. பார்த்தீங்களாப்பா, நான் கொடுத்த பாலை குடிச்சிட்டு மறுபடியும் என்னையவே பார்த்து குலைக்குது. பால் தண்ணியாக இருக்கும் போல, அதுதான் குலைக்குது. ஆ, அதை கலந்தவனை போய் பார்த்து குலைக்க சொல்லுங்க. பாத்தியா பாத்தியா, மறுபடியும் என்னையே பார்த்து குலைக்குது. உன்னை சும்மா விட்டா அடங்க மாட்டேன், நாலு போடுறேன். Due, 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 due. மஞ்சு, பைரவனை அடிக்காதம்மா. பைரவனோட சாபம் ரொம்ப பொல்லாதது. ஏப்பா, எத்தனை வருஷம்தான் இதையே சொல்லி என்னை பயமுறுத்திக்கிட்டே இருப்பீங்க? யாரோ ஒருத்தங்களுக்கு பழிச்சா எனக்கும் பழிச்சிடுமா என்ன? முதல்ல இந்த நாயை எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறணும். இந்த நாயால் ஏழு வீடு மாற்றியாச்சுப்பா. உன்னை திட்டுறாங்களேன்னு என்ன பார்க்குறியா? பெருசு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம சாபம் அது இதுன்னு போட்டு கொடுத்து எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பகையை வளர்த்து விட்டுட்டான். ஏண்டா டப்பா தலையா, குலைக்கிறப்பெல்லாம் அதை சாபம்னு சொல்கிறியா? என்ன பண்ணுறது, நன்றிக்காக பொறுத்து போனாலும் சமயத்தில் நம்மளை விட பாடா படுத்துறானே. ம் ம், என்ன பண்ணுறது, சமாளிப்போம். டெய்லி மூணு வேளை சாப்பிட்டாகணுமே. என்ன அது, பைரவன் ஏதோ யோசிக்குது. ஏப்பா, நாய் கூட பழகி பழகி நாய் பாச உங்களுக்கும் புரிஞ்சிருச்சா? அப்பாடா, முழுசாக குடிச்சிட்டான். இப்போதான் எனக்கு நிம்மதி. ஆமாம் ஆமாம், இது ஒரு பால், இதுக்கு இவ்வளோ பிரச்சனை. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.